ஆரம்ப காலங்களிலே இந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு சிறு கொட்டில் வைத்து சூல வழிபாடாக ஆரம்பிக்கப்பட்ட வழிபாடு பின்னர் வேல் வழிபாடாக மாற்றப்பட்டு.
நமது ஆலயம் நமது இந்த பகுதியிலே முன்னோ மூதாதையரால் ஒரு சூலம் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு பிறகு
பேர் வைக்கிறது ஆத்மஜோதி முத்தையா. நிறைய கூட்டம் வச்சு தான் வைக்கிறது.
மகாதேவா. அழகிய முறையிலே சிற்பர தேரணி அழகுறமை தந்த
மங்கள மணி அடிக்கிறது. முருகப்பெருமானுடைய சித்திர தேரினுடைய 4 சக்கரங்களும்.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுஷன். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். எந்த மங்க நிற்கிறோம்னு சொன்னா, யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து ஆவரங்கால் கிழக்கு புதுவை ஆலடி முருகன் தேவஸ்தானத்தில் நிற்கிறோம். இன்னைக்கு இந்த புதுவை ஆலடி முருகன் தேவஸ்தானத்துல வந்து புதிய சித்திர தேர்ல வந்து முதல் முதலாக முருகன் ஏறி வலம் வருகின்ற காட்சியைத்தான் உங்களுக்கு காணொலி வாயிலாக காண்பிக்க உள்ளேன். வேற உங்கள் காணொலிக்குள் செல்லலாம்.
நமது ஆலயம் நமது இந்த பகுதியிலே முன்னோ மூதாதையரால் ஒரு சூலம் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு பிறகு இந்த கிராமத்து மக்களுடைய பங்களிப்பாலே அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து இப்போ ஒரு பெரிய ஒரு ஆலயத்தை எல்லா பொதுமக்கள்.
பார்க்கிறோம். தொடர்ந்து தேரடி அர்ச்சனைகள் நடைபெற இருக்கிறது. வானம் ஏந்தையால் பார்க்கிறோம். அடியவர்கள் எல்லாம் கைகளை கொட்டி ஆனந்த களிப்பினால்
முதல் ஆரம்பம் வந்து சூலம் வழிபட்டது. பிறகு வேல் வைக்க வழிபட்டது. அதே பிறகு 2001ஆம் ஆண்டு முதல் கும்பாபிஷேகம் நடந்தது. எல்லாரும் செய்து அந்த ஆண்டு செய்தது. பிறகு 2013 33 உண்டதில் ரெண்டாவது கும்பாபிஷேகம். இனி அடுத்த வருஷம் அடுத்த கும்பாபிஷேகம். பேர் வைக்கிறது ஆத்மஜோதி முத்தையா. நிறைய கூட்டம் வச்சு தான் வைக்கிறது. வேறு வேறு சனமில்லை, இந்த வீதி எல்லாம் ஜனம்தான் விட்டது. அப்போ மட்டம் மட்டம் தான் இருந்தது, ஜனம் விட்டது. பிறகு தேருக்கும் இப்போ எல்லாரும் தான் பங்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. ஆமாம், ஆறுமுகன் கந்த கடவுள் கடம்பன் கலியுக வரதன் சுப்பிரமணியன் இப்பொழுது ஆலயத்தினுடைய உள்வீதியிலே ஆடி ஆடி வந்து கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய கந்தரூப குருக்களையா அவர்களுடைய இந்த நாங்கள் பார்க்கிறோம். நாலாதிசை அடியவர்களுடைய கண்கள் எல்லாம் அகல திறந்து முருகப்பெருமானுக்கு அணிவித்து அர்ச்சிக்குமாறு அந்த மாலை வழங்கப்படுகிறது. அரோகரா வெற்றிவேலனுக்கு அரோகரா. ஆமாம், இப்பொழுது ஆலடியம் பதியானுக்கு அந்த தேவலோகத்தினுடைய மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. பட்டாடை புனை முருகப் பெருமான் புதுவையம்பதி நாயகன் வந்தோர்க்கு வாழ்வு தருகின்ற எங்கள் குல தெய்வம் அங்கே அரோகரா அரோகரா அரோகரா. ஆலடியும் பதியானுக்கு அரோகரா. சிந்தனையோடு நானா திசை அடியவர்களும் வந்து நின்று வடம் பிடிக்க தயாராகி கொண்டிருக்கின்ற திருச்சூழலிலே அகலம் அறியாத அகல்வான பரப்பிலே உயரம் உய்த்தறியாத முருகனுக்கு அரோகரா, புதுவையம்பதி நாயகனுக்கு அரோகரா, ஆலடி முருகனுக்கு அரோகரா. அரோ முருக பெருமான் தேரிலே ஆரோகணித்து விட்டார். ஆமாம், புதிய சிற்ப தேரிலே முருக பெருமான் அமர்ந்து விட்டார் அல்லவா? ஆமாம், இத்தனை காலமும் ஒரு வழியை கடைபிடித்தால் வாழ்வாங்கு வாழலாம் என்கின்ற செய்தியை நான்கு சக்கரங்களும் சொல்லித் தருகிறது. ஆகவேதான் இன்றைக்கு அறிவியல் மிகுந்த இந்த உலக வாழ்விலே நாங்கள் எல்லாம் சரிய வழிபாட்டை தேர்ந்தெடுக்க பழக வேண்டும். பிள்ளைகளை கோவிலுக்கு கூட்டிக் கொண்டு வந்து கொண்டார்கள். முருகனுடைய பல நூறு நாமங்களை பஜனையாக பாடுகிற பொழுது அவனுடைய புகழ் ஒரு குழந்தைகளினுடைய வாயிலும் உச்சரிக்கப்படுகின்ற வாய்ப்பு ஏற்படுகிறது. பெருமானுக்கு செய்து கொடுத்திருக்கிறீர்கள். தேரினுடைய உச்சியிலே கலசம் அமைக்கையை குறிக்கிறது. அரோகரா அரோகரா. தேங்காய் முக்கிய வகிபாகம் பிறக்கிறது. நாங்கள் எந்த ஒரு நல்ல காரியங்களை செய்வதாக இருந்தாலும் கையிலே ஒரு தேருக்கு முன்னாலே மலை போல குவிக்கப்பட்ட தேங்காய்களை எடுத்து ஓங்கி சிதறடிக்கின்ற அற்புதமான திருச்சூழலை நாங்கள் பார்த்து ஓங்கி உயர்ந்த என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது கூட அமெரிக்க நாட்டிலே 70 லட்சம் மக்கள் இந்து மதந்து வாழுகின்ற மக்கள் சிவ வழிபாட்டினுடைய மகத்துவத்தை அதனாலே ஈர்க்கப்பட்டு 70 லட்சம் மக்கள் இந்து இன்னும் சொற்ப நேரத்திலே எங்களுடைய புதிய சிற்பத்தேர் புதிய திருக்கப்பட்ட வடங்களை எடுத்து வாசுகி பாம்பு போல நீள அவர்களுடைய திருக்கரங்களினாலே பற்ற தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு நாளும் காத்திருந்த தவம் இன்று நிறைவேறுகிறது. முருகனுக்கு புதிய பேற்றை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று அங்கே குருக்கள் ஐயா அவர்களுடைய கையிலே இருக்கின்ற மங்கள மணி அடிக்கிறது. முருகப்பெருமானுடைய சித்திர தேரினுடைய 4 சக்கரங்களும் அற்புதமாக உருண்டோடுகிறது. புதிய தேர்முட்டியிலே இருந்து புறப்பட்டு விட்டது. கம்பீரமாக வந்து கொண்டிருக்கிறது. தேரோடுகிற பொழுது இத்தனையும் நிகழ்வென்றால் புதுவை என்பதிலே இன்றைக்கு பெருந்தேர் ஓடுகிறது. திராவிட முகமத்திர சிற்பத்தேர் ஓடுகிறது. புதிய தேர் ஓடுகிறது என்றால் ஆருடைய கல்வி பெருக போகிறது. முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே வெற்றி கொடிகள் சரிந்தாடுகிறது. நந்தி கொடிகள் வருக வருக என்று ஈழத்தின் கற்பக வெறி என்று போற்றற்புதமாக ஆனந்தமாக தத்ரூபமாக ஆத்மார்த்தமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற புதிய சிற்பத்தேரிலே ஆறுமுக பெருமான், ஆனைமுகன் தம்பி, உமையவள் பாலன் இப்பொழுது அமர்ந்து வருகின்ற அற்புதமான திருக்காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வான்கட்டு மார்க்கம் வாய்ந்து அழல் நீர் மண்கடியும் தான் கட்டு நின்று சளிப்படையா தன்மையனுக்கு ஊன்கட்டு உயிர்கட்டு உணர்வு கட்டு உள்ளமும் போய் நான் கெட்ட வாபாடி வடம் பிடித்து இழுக்க கம்பீரமாக வந்து கொண்டு நிற்கிறது. முருகப்பெருமானுடைய மீள அடியவர்கள் காவடிகள் தாங்கி இங்கு.
அரோகரா அரோகரா எங்கள் முருகனுக்கு அரோகரா. அற்புதமான திருக்காட்சியை பார்க்கிறோம். அருகமும் உருவமுமாகி அழகாய் பலவாய் காஞ்சி மாவடி வைகும் சிவன் மலரடி போற்றி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி என்று முருகப் பெருமானை போற்றி துதித்து வழிபாடாக்க. அரோகரா ஆறு முகருக்கு
காவடி ஆடி வராவேல் முருகாவேல்.
அரோகரா. ஈசானத்தை நோக்கி வருகின்ற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் நிலையத்தை அமைத்து அடியவர்களுக்கு தாகம் தீர்க்கின்ற தர்மபுரியில் உரிமை பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
ஆலடி கந்தனுக்கு ஆவரங்கால் கிழக்கிலே ஆலவேலூன்றிய ஆலடி நாயகனுக்கு ஞான நான்முகன் சத்திய உலகம் நண்ணியதுவும் ஏனை விண்ணவர் சத்தம் உலகம் எய்தியதிலும் மேற்கொண்டதனாலேதான் எல்லோரும் மேலான கதியை அடைந்தார்கள். ஆகவேதான் இப்பொழுது முருகனுடைய புதிய சிற்பத்தேரிலே வீதி வலம் வந்து ஆணவத்தை அழித்து கன்மத்தை நீக்கி மாயையை அழித்து முருகப்பெருமான் வருகின்ற அந்த சிறப்பை நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். நாங்கள் கும்பிடுவோம்.
சந்திரசேகரன் அவர்களுக்கு இப்பொழுது ஆலய பரிபாலன சபையின் சார்பிலும் புதுவை ஆலடி மக்கள் எல்லோருடைய சார்பிலும் உபயகாரர்கள் சார்பிலும் ஆலய பரிபாலன சபையினர்கள் பொன்னாடை போர்த்தி மலர் மாலை அணிவித்து தங்கப்பதக்கம் அணிவிக்கின்ற நிகழ்வு இப்பொழுது நடைபெறும். ஆகவே அனைத்து அடியார்களும் புதிதாக அமைக்கப்பட்ட சித்திர தேருக்கு முன்பாக வருகை தந்து உங்களுடைய ஆசைகளையும் நல்வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கும் வண்ணம் அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது அவர்களுக்கு எல்லோரும் பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. அழகிய முறையிலே சித்திர தேரடி அழகுறமை தந்த எங்களுடைய கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் ஆசைகளையும் தெரிவிப்போடு அவர்களுடைய தேர் அமைப்பதற்கான நிதிகளிலே ஒரு பகுதி கொடுக்க வேண்டியிருக்கின்ற அந்த நிதிகளையும் ஆலய பொருளாளர்கள் வழங்கி கௌரவிக்கின்றார்கள். பூர்த்தி செய்யும் வண்ணமாக தங்களுடைய பாதங்களை வைத்து ஏறி அர்ச்சனை வழிபாடுகளை செய்து இறங்கும் வண்ணம் அன்பாக வேண்டுகின்றோம்.
நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு ரூபாய்களும் ஒவ்வொரு கற்களாக மாறி, ஒவ்வொரு கற்களும் தூண்களாக மாறி, ஒவ்வொரு தூண்களும் அழகான மண்டபங்களாக உருவம் பெறும். ஆகவேதான் நாங்கள் வாழ்விக்கின்ற முருகப்பெருமானுடைய வணக்கம். நான் சொல்லறிவிய சிந்தன்.
இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற தேர் திருவிழாவினுடைய நேர்முக அஞ்சலுக்காக இங்கு வருவது என்பது வழக்கம். ஆகவே இன்றைய தினமும் நான் தேர் திருவிழாவினுடைய நேர்முக வர்ணனையினை நான் செய்திருக்கிறேன். இந்த ஆலயம் மிக மிக புதுமையான ஒரு வரலாற்று பாரம்பரியத்தை கொண்ட ஆலயமாக விளங்குகிறது. ஆரம்ப காலங்களிலே இந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு சிறு கொட்டில் வைத்து சூல வழிபாடாக ஆரம்பிக்கப்பட்ட வழிபாடு பின்னர் வேல் வழிபாடாக மாற்றப்பட்டு முருகப்பெருமானுடைய அந்த கருணைக்கு பாத்திரமாகுகின்ற மக்களாக புதுவையம்பதி ஆலயம் ஆலடி பதியை சார்ந்த அத்தனை அடியவர்களும் முருகப்பெருமானுடைய கருணைக்கு ஆளாகின்ற அடியவர்களாக மாறினார்கள். அவர்கள் அந்த கொட்டில் வழிபாட்டிலே ஈடுபட்டிருந்த காலத்திலே இங்கு வந்து தங்களுடைய மனக்குறைகளை சொல்லுகிற பொழுதெல்லாம் முருகப்பெருமான் விரைவாக அதை தீர்க்க தொடங்கினார். ஆகவே முருகப்பெருமான் மீது கொண்ட ஆறாத பக்தியினாலே அந்த கொட்டில் வழிபாட்டிலே இருந்து முருகப்பெருமானை ஒரு பிரம்மாண்டமான ஆலய வழிபாடாக மாற்ற வேண்டும் என்று எல்லோரும் மனதிலே நினைத்தார்கள். 2001ஆம் ஆண்டு முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைத்து முதல் முதலாக கும்பாபிஷேகத்தில் செய்து ஆகம நெறிக்குட்பட்ட வழிபாடாக முருகப்பெருமானுடைய வழிபாட்டை மாற்றி அமைத்தார்கள். அதற்கு பின்னாலே 2013ஆம் ஆண்டு கும்பாபிஷேகத்தை ஊர்கூடி செய்தார்கள். ஆகவே இன்றைக்கு ஒரு கொட்டில் வழிபாடாக இருந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு இன்றைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஆலயமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஊரிலே வாழுகின்ற முருகப்பெருமானுடைய மெய்யடியார்கள் தங்களுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமான் உடனுக்குடன் நிறைவேற்றுவதனாலே அந்த அன்பினாலே வரையாது வாரி வழங்கினார்கள். அத்தோடு புலம்பெயர் தேசத்திலே நிற்கின்ற இந்த ஊரிலே பிறந்து வளர்ந்த முருகப்பெருமானுடைய அடியவர்கள் மிகையான கொடைகளை செய்தார்கள். எல்லோரும் நாங்கள் அதை பார்த்து மகிழ்கிறோம். ஒரு மகோற்சவம் செய்வதற்கான அத்தனை வாகனங்களையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பிரம்மாண்டமான அழகான மண்டபங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்தினுடைய சுற்றுமுற்றையும் பார்க்கிற பொழுது சோழர் காலத்திலே ஒரு ஆலயம் எப்படி இருக்க வேண்டும் என்று விளங்கியது கூறி சோழ மன்னர்கள் எல்லாம் அந்த காலத்திலே ஒரு ஆலயம்தான் சமூகத்தினுடைய பணி நிறுவனமாக மாற்றினார்கள். அந்த ஊரிலே வாழ்ந்தவர்களுக்கான கடன் உதவிகளை வங்கிகளாக, நீதிமன்றங்களாக, விளையாட்டு அரங்குகளாக, கலை மையங்களாக ஆலயங்களை உருவாக்கினார்கள். நான் நினைக்கிறேன், யாழ்ப்பாணத்திலே நான் பல ஆலயங்களிலே சென்று வர்ணனையாற்றி வருகிறேன். இந்த ஆலயத்திற்கு வருகிற பொழுதுதான் அந்த சோழர் காலத்தினுடைய ஆலயத்தினுடைய நிறைவை பார்க்கிறேன். அந்த சுற்றுமுற்றிலும் பார்த்தால் லிங்கன் விளையாட்டுக் கழகம், லிங்கன் சனசமூக நிலையம், லிங்கன் நூல் நிலையம், லிங்கன் அறநெறி பாடசாலை, லிங்கன் கடன் உறவு கூட்டுறவு சங்கம், லிங்கன் கலையரங்கம் என்று எல்லாம் சுற்றி முற்றிலும் அந்த சமூக பணிகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆகவே அந்த சமூக அவர்களுடைய அந்த நல்ல சிந்தனை, சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற அந்த நல்ல சிந்தனை இந்த ஆலயத்தை மையமாக கொண்டு செய்திருக்கிறார்கள். அது முருகனுடைய கருணைதான். இந்த 2024ஆம் ஆண்டிலே இன்னும் ஒரு வரலாற்றை அவர்கள் படைத்திருக்கிறார்கள். 23 அடி உயரமுள்ள திராவிட முகபத்திர சிற்பத்தேரை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 45 லட்சம் ரூபாவுக்கும் மேலான பெறுமதியான தேரை இந்த ஊரிலே இருக்கின்ற மக்கள் எல்லோரும் சிறுதொகை பெருதொகையாக வழங்கி, புலம்பெயர் தேசத்திலே வாழுகின்ற இந்த ஊர் அடியவர்கள் பெருந்தொகையான நிதிகளை கொடுத்து 2019ஆம் ஆண்டு இதற்கான தேர் நிதியத்தை உருவாக்கி அதன் மூலமாக சென்ற ஆண்டு தேர் திருவிழாவிலே தேருக்கான அச்சு பொருத்தப்படுகின்ற மங்கள நிகழ்வு நிகழ்த்தி இந்த ஆண்டு முருகப்பெருமானுக்கு மிகச் சிறப்பாக அந்த தேரை ஓடி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாத தேரை பாதுகாப்பதற்கு அழகான தேர்முட்டியையும் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். புதிதாக தேரோடுவதற்கு புதிய வீதியை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று விரும்பி இந்த ஆலயத்தை சுற்றி புதிய தார் வீதியை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் அது முருகன் மீது கொண்ட ஆறாத அன்பினாலும் பக்தியினாலும் தான். ஆகவே புதுயம்பதி முருகப்பெருமானுடைய அருளுக்கு அளவில்லை, இங்கு வாழுகின்ற பக்தர்களுடைய நேசத்திற்கும் அளவில்லை என்றுதான் என்னால் சொல்ல முடிகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.